ஹலோ ஃப்ரெண்ட், வணக்கம். Butterfly Wire Koodai சேனல்லேருந்து நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, பிஸ்கெட் கூடை. இதாவது பிஸ்கெட் கூடைன்னா நம்மளுக்கு 4 ஒயர் வரும். இது ஒத்த பிஸ்கெட் கூடை. இங்கே பாருங்கள், ஒத்த பிஸ்கெட் கூடை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த கூடை போடுறோம். சாக்லேட் கூடைன்னு போடுறது இந்த நீட்டு வரும். இது இப்படி நீட்டில் நம்மளுக்கு வருது ஒத்த பிஸ்கெட் கூடை. நான் வந்து இதுக்கு அடி போட்டு எப்படி வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக நான் போட்டுட்டேன். அடி போடுறதுக்கு வந்து 5.5 அடியில் 2 4 6 8 10 12 14 ஒயர். இந்த கத்திரிப்பூ கலர், இது டார்க் கலர் கிடையாது, லைட் கலர், கத்திரிப்பூ கலரு. 14 ஒயர் 5.5 அடியில் கட் பண்ணேன். இதுக்கு வந்து ஒயிட் கலர் வந்து 8 ஒயர் கட் பண்ணியிருக்கிறேன். இந்த 8 ஒயரு போட்டிருக்கேன். முதல்ல ஒயிட்டு நம்ம கட் ஒயரு கட் பண்ணி போடுறோம்ல, ரன்னிங் ஒயரில் தொடங்குறது வந்து முதல்ல ஒயிட் கலர் போடணும். ரெண்டாவது வந்து இந்த வைலட் கலர் 2, அப்புறம் ஒயிட்டு 2, இது மாதிரியே போட்டு நம்ம இந்த அடி போட்டு முடித்தோம். அதுக்கும் பிறகு வெள்ளை கலரில் ரன்னிங் ஒயர் வச்சு போட்டோம். அதுக்கப்புறம் இந்த வைலட் கலரில் 2, வெள்ளை கலரில் ஒரு இது தான் போட்டோம். வைலட் கலரில் 2 முடிச்சு போட்டு இப்போ மேலே வந்து வெள்ளை கலர், அப்புறம் வைலட் 2, அந்த மாதிரி போடலான்னு போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஓரளவு வருது. அதனால் சரி நம்ம அதை வீடியோவாக போடுவோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு போட்டு காட்டுறதுக்காக நான் எடுத்திருக்கிறேன். பாருங்கள், இது எப்படி போடணும் அப்படின்னு சொன்னால், இதுக்கு வந்து ரன்னிங் ஒயர் வந்து 2 வேணும், 2 வேணும். ஒரு ஒயரில் இது போட முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா ரன்னிங் ஒயர் இது மாதிரி 2 எடுத்துக்கிறோம். நம்மளோட ஒயரில் 2 பக்கம் இருக்கும்ல, ஒரு ஒயரில் இந்த மாதிரி 2 பக்கம் இருக்கும். முடிக்கிற பக்கம் தொடங்குற பக்கம்னு இதுக்கு 2 இருக்கும். இந்த 2 ஒயரை எடுத்து நம்ம இந்த மாதிரி மடிக்கணும். ஒன்று எடுத்து மடிப்போம் இல்லையா, அதுக்கு பதிலாக 2 மடிக்கிறோம். 2 மடித்து இப்படி உள்ளுக்குள்ளே கொடுத்து நம்ம ஒயரை சுற்றி எடுக்கிற மாதிரியே தான் எடுத்துட்டு இதுக்கு வந்து இந்த பக்கமாக வைக்கணும், இப்படி வைக்கணும். சரிங்களா? அப்போ தான் இது கரெக்டாக வரும். இடது கை பக்கம் இருந்து கொடுக்கணும். இப்படி இந்த மாதிரி சுற்றிட்டு நம்மளுக்கு ரன்னிங் ஒயர் இந்த பக்கம் வரணும், இந்த கை வாட்டத்துக்கு வரணும். இப்படி வைக்கணும்.
வச்சுட்டு இந்த ஒயர் எடுத்து ரெண்டு ஒயர்லேயும் கொடுக்குறோம். இந்த ரெண்டு லூப் வரும் இல்லையா, இந்த ரெண்டு லூப்லேயும் கொடுத்து நம்ம இழுக்கிறோம். இழுக்கும்போது நமக்கு ஒத்த பிஸ்கெட் வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி ஒத்த பிஸ்கெட் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே சொருகிறதுக்கு தேவையான அளவுக்கு விட்டுக்கிடுங்க. விட்டுட்டு இப்போ அடுத்த ஒயர் எடுத்து இங்கே பாருங்கள், இதே மாதிரி தான் நம்ம அந்த பிஸ்கெட் முடித்து எப்படி போடுவோமோ அதே மாதிரி தான் இது ஒரு ஒயரில் போடுறோம். ரன்னிங் ஒயர் ரெண்டு, மேலே ஒரு ஒயர் எடுத்து இது மாதிரி போடுறோம். அந்த சாக்லேட் முடிச்சுக்கு நம்ம ரன்னிங் ஒயர் ஒரே ஒயர் தான் வரும். இதுக்கு வந்து ரெண்டு ஒயர் வரும் ரன்னிங் ஒயரு. பாருங்கள், இந்த மாதிரி வரும். நல்லா இருக்குது போடுறதுக்கு. நல்லா நெருக்கி போடுங்க. கீழே வந்து அடி வந்து நம்ம நார்மல் முடிச்சில் தான் போடுறோம். மேலே வரும்போது தான் சுத்து ஒயர் போடும்போது தான் இந்த மாதிரி ரெண்டு ஒயர் போட்டு நம்ம போடணும். ஆனால் போட்டால் நல்லா இருக்குது கூட. எப்படி வருதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வீடியோ போடுவோம் அப்படின்றதுனால தான் நான் முதல்ல ஆரம்பித்ததை போடலை. அடி போடுறது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதனால் இதே மாதிரி நம்ம போடலாம் அப்படின்றதுக்கு தான் இப்போ உங்களுக்கு போட்டு காட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
நீங்கள் சுற்று ஒயர் வச்சு தொடங்கி அப்படியே சுற்றி வரும்போது நம்ம நார்மல் கூடைக்கு அந்த டர்னிங் திருப்புறது, அதாவது மூளை திருப்புறது எப்படி இப்போ வருமோ அதே மாதிரி தான் இதுவும் வருது. ஒன்றும் அதுக்கும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், இதை போட்டோம், அதுக்கப்புறம் இந்த இது எடுத்து போட்டோம், அந்த இடம் அப்படி திரும்பி வந்துருச்சு. அதனால் அதுவும் ஒன்றும் நம்ம சிரமப்பட தேவையில்லை, அப்படியே போட்டுக்கிட்டு வந்துடலாம். அதனால் இது மாதிரி போடுங்க. அப்புறம் 7.5 நாட்டு போடணும். 7.5 நாட்டு எப்படி போடுறது அப்படின்னா, நம்ம இது ஒவ்வொரு வரிசைக்கும் நம்ம 7.5 நாட்டு போட்டு தான் முடிக்கணும். அதனால் கட் பண்ணிடணும். ஒயரை கட் பண்ணி தான் 7.5 நாட்டு போட வேண்டி இருக்குது. கொஞ்சம் இது மடியில் வச்சு போட்டால் நல்லா இருக்குது. நான் வந்து வீடியோ காட்டுறதுக்காக இப்படி போடும்போது கொஞ்சம் ஸ்பீடாக போட முடியல, வேறு ஒன்றும் இல்லை, போடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் டைட் பண்ணிக்கிடுங்க முடிச்ச, அழகாக இருக்குது பார்க்க. ரன்னிங் ஒயர் ரெண்டையும் மடிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம அடி போட்ட ஒயர்லேருந்து ஒரு ஒயரை மடிக்கிறோம். அதே மாதிரி தான் பிஸ்கெட் முடித்து போடுற மாதிரி. அதுக்கு வந்து 2 டைம் மடிப்போம். இதுக்கு வந்து ஒரே டைம் தான் போடுறோம்.
இந்த மாதிரியே ஃபுல்லாக சுற்றிலும் நம்ம போட்டுட்டு வரணும். போடவும் சிரமமாலாம் இல்லை, கரெக்டாக நல்லா ஈஸியாக தான் இருக்குது. இன்னும் ஒன்று கொஞ்சம் மடியில் வச்சு போட்டிங்கன்னா இன்னும் நல்லா தாராளமாக போடுறதுக்கு நல்லாயிருக்கும். மேஜையில் வச்சு நான் கேமராவுக்கு காட்டுறதுனால எனக்கு கொஞ்சம் அப்படி தடுமாற்றமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. நம்மக்கிட்ட நெல்லிக்காய் பாசி, டைமண்ட் பாசி எல்லாமே சேல்ஸுக்கு இருக்குது ஃப்ரெண்ட். அதுவும் இப்போது ஜனவரி வரைக்கும் ஆஃபர் ரேட்டில் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். வேணுன்ற ஃப்ரெண்டு கேளுங்க. ஆஃபர் ரேட்லாம் வீடியோவில் போட்டிருக்கிறேன், சேனலில் பாருங்கள். வேணுன்ற ஃப்ரெண்டு கேளுங்க.
ஜனவரி வரைக்கும் இருக்கும் ஆஃபர். அதனால் வேணுன்ற ஃப்ரெண்டு வாங்கிக்கோங்க. ஒயர்களும் நம்மக்கிட்ட இருக்குது. கிளாஸ் ஒயர், நார்மல் ஒயர் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஒயர்கள் வேணும்னாலும் கேளுங்க. இப்போ கூடை போடுறதுக்காக இப்போது பொம்மைகள்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அந்த பொம்மைகளும் நம்மக்கிட்ட இருக்குது சேல்ஸுக்கு. அதுவும் நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். ரெண்டு விதமான பொம்மை போட்டிருக்கேன். இன்னும் அதை விட குட்டி பொம்மைகளும் நம்மக்கிட்ட இருக்குது. அதுவும் அடுத்து நான் வீடியோ போடுறேன். குட்டி பொம்மை, அம்மா அப்பா பாப்பா அப்படியெல்லாம் இருக்கிற பொம்மைகளும் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த மாதிரி வேணும்னாலும் சொல்லுங்கள். ஃப்ரெண்டு, இந்த மாதிரியே சுற்றிலும் போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் இந்த லைன் முடியும் போது என்ன பண்ணுங்க, கட் பண்ணிவிட்டு 7.5 நாட் போட்டு முடிச்சிருங்க. 7.5 நாட்டு இந்த ஒரு ஒயர் வரும்போது கொஞ்சம் கட் பண்ண ஒயரை உள்ளுக்குள்ளே சொருகி விட்டு உள் பக்கமாக எடுத்துட்டு அப்படியே உள்ளே சொருகி விட வேண்டியது தான். அந்த மாதிரி போட்டுக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி சுற்றிலும் போட்டுட்டு நம்ம அடுத்து எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நான் கொஞ்சம் வளர்த்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் கூட எப்படி இருக்குதுன்னுட்டு. ஆனால் நான் கூட பெண்டாக அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி வருமோன்னு நினச்சேன். அப்படியெல்லாம் இல்லை, நல்லா தான் வருது. அதனால் மேலே வரைக்கும் நான் கொஞ்சம் வளர்த்துட்டு உங்களுக்கு திரும்ப காட்டுறேன் பாருங்கள். நல்லா தான் இருக்குது, முடிச்செல்லாம் அழகாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் போடுங்க, நல்லா வருது. சுற்றிலும் போட்டுட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன். ஓரளவு வளர்த்துட்டு வந்துடுறேன். வளர்த்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. நீங்களும் அது மாதிரி போடுங்க. நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்.